பாதாளக் குழியில் எரிநரகத்தின் வாசலைக் கண்டேன். கென்னத் ஹேகின்ஸ். 65 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆண்டவரின் திருப்பணியை இதுவரை யாருமே செய்திராத அளவுக்கு மிக அற்புதமாக செய்தவர் கென்னத் ஹேகின்ஸ் என்ற தேவ மனிதர். அவரின் வானொலி நிகழ்ச்சிகள், நற்செய்திக் கூட்டங்கள், ஆவிக்குரிய புத்தகங்கள், ரேமா பைபிள் காலேஜ் மற்றும் ஊழியங்கள் மூலமாக அமெரிக்காவிலும், இந்த உலகத்தின் பல நாடுகளிலும் பல கோடி உள்ளங்களை அனல் மூட்டி இயேசு கிறிஸ்துவின் பக்கம் திருப்பினார். அவரை தேவன் எப்படி தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? பலமுறை அவரின் உயிர் பிரிந்து தேவனால் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டவர் அவர். ஆனால் உயிர்த்தெழும் முன்பாக அவரை பலமுறை நரகப் பாதாளக் குழியின் வாசல் வரை எடுத்துச் சென்று அதன் கொடுமைகளையும் அவலங்களையும் அங்குள்ள வேதனைகளையும் அவருக்கு காட்டி, அவைகளை மக்களுக்குப் போதிக்கும் படியாக ஒரு உயிருள்ள சாட்சியாகவும் நிறுத்தியிருக்கிறார். அவரின் வாழ்க்கையில் நடந்தவற்றை அவரின் வாயிலாகவே சுருக்கமாக கேட்போமா? குறை பிரசவத்தில் குறையோடு பிறந்தேன். நான் எனது தாயின் கருவில் முழுமையாக வளர்ச்சியடையாமலேயே குறை பிரவசத்தில் பழுதுள்ள, குறைவுள்ள இருதயத்தோடும், மருத்துவ உலகமே கைவிடப்பட்ட ஒரு இரத்த சம்பந்தப்பட்ட நோயோடும் பிறந்தேன். நான் பிறக்கும் போது ஒரு கிலோவுக்கும் குறைவான எடையுடன் பிறந்தேன். 1918இல் இந்த நாட்களில் இருக்கும் மருத்துவ வசதிகள், மேம்பாடு, கண்டுபிடிப்புகள் எதுவுமே கிடையாது. பிரிமெச்சூர் பேபியாக பிறந்த குழந்தைகள் பிழைப்பது என்பதே மிகவும் அரிது. இருந்தாலும் நான் பிழைத்திருந்தேன். ஆனால் நான் மற்ற குழந்தைகளைப் போல ஓடவில்லை, ஆடவில்லை, விளையாடவில்லை. எனக்கு ஒரு சராசரி நார்மல் குழந்தை பருவம் என்பதே கிடையாது. நான் 15 வயது வரை எப்படியோ வளர்ந்தேன். பெயருக்கு உயிரோடு இருந்தேன். என் இருதயம் தனது துடிப்பை நிறுத்தியது. எனக்கு 15 வயதாகும் போது நான் படுத்த படுக்கையாகிவிட்டேன். என்னை பரிசோதித்த 5 டாக்டர்களுமே ஒருவர் மாற்றி ஒருவர் உறுதியாகச் சொல்லிவிட்டனர். இனி நான் பிழைக்க மாட்டேன். உயிர் எந்த நிமிடத்திலும் பிரியக்கூடும் என்று கூறிவிட்டனர். பிறந்தது முதல் என்னுடைய இயலாமையைக் கண்டு என் வீட்டிலுள்ள என் அம்மா, பாட்டி, என் தம்பி அனைவருமே என்னை அளவுக்கு அதிகமாகவே நேசிப்பார்கள். எனது முடிவு நெருங்கிவிட்டது என்பதை டாக்டர்களின் வாயால் கேட்டு ஒரு விவரிக்க முடியாத சோகம், மௌனம் அவர்கள் அனைவரையும் அப்படியே கவ்விக்கொண்டது. வீடே ஒரு மரண மௌனத்தில் ஆழ்ந்துவிட்டது. அது 1933ஆம் ஆண்டு ஏப்ரல் 22ஆம் தேதி. என் உயிர், உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிக் கொண்டு இருந்தன. எனது தாத்தாவின் சுவர் கெடிகாரம் மாலை 7:30 மணி அடித்தபோது எனது இருதயம் தனது துடிப்பை நிறுத்திக் கொண்டது. என்னால் நன்றாக உணர முடிந்தது. எனது உச்சந்தலையிலிருந்து கால்களின் விரல்கள் வரை உள்ள இரத்த ஓட்டம் நின்றது. என்னுடைய கால் பெரு விரல் மரத்து போனது மாதிரி தெரிந்தது. அது அப்படியே எனது கால், கணுக்கால், முழங்கால், இடுப்பு, வயிறு, இருதயம் என பரவியது. நான் என்னுடைய உடலை விட்டு எழும்பிக் குதித்தேன். நான் சுய நினைவை இழக்கவில்லை. ஒரு நீச்சல் குளத்திற்குள் எப்படி மேலே உள்ள டைவிங் பலகையிலிருந்து எழும்பி எவ்விக் குதிப்போமா அதுபோல நான் என்னுடைய இந்த மாம்சீக உடம்பை விட்டு துள்ளிக் குதித்து வெளியே வந்தேன். நான் எனது உடம்பை விட்டு வெளியே வந்து விட்டேன் என எனக்கு நன்கு தெரிந்தது. அந்த ரூமில் உள்ள என் குடும்பத்தினரை என்னால் பார்க்க முடிந்தது. ஆனால் அவர்களோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை. எல்லோருக்கும் குட்பை சொல்லணும்னு நினைச்சேன். ஆனால் அந்த வார்த்தை என் வாயிலிருந்து முழுமையாக வெளிவருவதற்குள் நான் இந்த உடம்பை விட்டு வெளியே வந்துவிட்டேன்.
அதல பாதாளத்தில் அமிழ்ந்தேன். நான் கீழே விழ ஆரம்பித்தேன். கீழே ஒரு குழிக்குள், ஆழமான கிணற்றிற்குள், குகைக்குள், அடி ஆழம் காண முடியாத ஒரு அதல பாதாளத்திற்குள் போவதை எனது குரல் எதிரொலித்து இருக்கிறது. நான் குட்பை என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே கீழே பள்ளத்திற்குள் போக ஆரம்பித்துவிட்டேன். என் அருகில் இருந்த மூவருமே பின்பு, நீ குட்பை என்று சொல்லியபோது உனது குரல் என்னவோ நீ ஒரு ஆழமான கிணத்துக்குள்ளிலிருந்து சொன்னது போல ஒலித்தது என்றனர். நான் தொடர்ந்து கீழே போய்க் கொண்டே இருந்தேன். தலை மேலாகவும் கால்கள் கீழாகவும் கீழே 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 கீ ரே ஏ போய்க் கொண்டு இருந்தேன். அண்ணாந்து பார்த்தபோது பூமியின் வெளிச்சங்களை எல்லாம் காண முடிந்தது. நான் அதிக ஆழத்திற்கு கீழே போகப் போக அந்த வெளிச்சங்கள் கொஞ்சங்கொஞ்சமாக மங்கலாகி மறைந்தன. இருள் என்னை அப்படியே மூடிக்கொண்டது. அது போன்ற இருளை, இருட்டை, ஒரு கும்மிருட்டை இதற்கு முன் இந்த உலகில் யாருமே பார்த்திருக்க முடியாது. நம் கண்களுக்கு முன்பாக நமது கையை கொண்டு போனாலும் அதை பார்க்க முடியாது. அப்படி ஒரு கும்மிருட்டு. நான் மேலும் மேலும் முடிவில்லாமல் கீழே போகப் போக இன்னும் அதிக கருப்பாக, இருளாக இருந்தது மட்டுமல்ல, கீழே போகப் போக அதிகமாக சூடாகவும் இருந்தது. அந்த வெப்பம் அதிகமாகி அக்கினியின் கொதி நிலையில் நம்மை சுட்டெரிக்கும் நிலையில் தாங்கிக் கொள்ளவே முடியாத அளவு அதி உக்கிரமமான வெப்ப நிலையில் இருந்தது. அப்படி நான் கீழே அந்த அந்தகார இருளில், மரண பள்ளத்தாக்கில் போகப் போக அந்த இருட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லேசான வெளிச்சம் தோன்றி, அது அதிகமாகியது. வெகு சீக்கிரம் நான் அந்த பள்ளத்தாக்கின் அடிமட்டத்திற்கு வந்துவிட்டேன். அப்படி நான் அந்த பாதாளத்தின் அடிமட்டத்தில் இறங்கிக் கொண்டு இருக்கும் போது அந்த வெளிச்சத்திற்குரிய காரணத்தை, அது எங்கிருந்து வருகிறது என்பதைக் கண்டு கொண்டேன். கொழுந்து விட்டெரியும் நரகத்தின் வாசல். எனக்கு முன்பாக நரகத்தின் வாசலை, அதற்கும் பின்னால் ஆரஞ்சு நிறத்தில மலை போல கொழுந்து விட்டெரியும் பெரிய தீப்பிழம்புகளை நான் கண்டேன். அதன் அருகில் நான் வரவர காந்தம் ஒரு இரும்புத் துண்டை எப்படி விசுக் கென்று இழுத்துக் கொள்ளுமோ அதுபோல நான் அதிவேகமாக அந்த நரக வாசலுக்கு இழுக்கப்பட்டேன். நான் அந்த மரண வாசலுக்குள் நுழைந்துவிட்டால் அவ்வளவுதான். திரும்பி வெளியே வரவே முடியாது என்பதை அறிவேன். நான் கீழே விழுவதை தாமதப்படுத்த கடுமையாக முயற்சித்தேன். நான் அந்த அதல பாதாளத்தின் அடி மட்டத்திற்கு வந்துவிட்டாலும், அந்த பாதாளம் மேலும் ஒரு சரிவாக, சறுக்கலாக கீழே இறங்கி இருந்தது. அந்த குழியின் அடிமட்டத்திற்கு நான் வந்த உடனேயே ஏதோ ஒரு பெரிய பிராணியோ, ஒரு இராட்சத உருவமோ என் அருகில் வந்ததை என்னால் உணர முடிந்தது. நான் அதை திரும்பியே பார்க்கவில்லை. என்னுடைய பார்வையெல்லாம் அந்த தீப்பிழம்பின் வாசலிலேயே நிலைகுத்தியிருந்த போதிலும், என் வலது பக்கத்தில அந்த உருவம் இருக்கிறது என்பதை அதன் உடம்பிலிருந்து வீசிய அந்த பிணவாடை, வயிற்றை புரட்டி குடலை வெளியே கொண்டுவரும் துர்நாற்றத்திலிருந்து தெரிந்து கொண்டேன். இதுவரை நான் மேலே சொன்ன இந்த அனுபவங்களை பரிசுத்த வேதாகமம் எவ்வளவு தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறது. எத்தனையோ நாள் அவைகளை படித்து இருந்தும் அதனுடைய உண்மையான பரிமாணத்தை, கொடுமையை நான் உணரவே இல்லை. ஆனால் நான் நேரில் அனுபவித்த பிறகு தான் ஏசாயா 14:9 சொல்லப்பட்டதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொண்டேன்.
கீழே இருக்கிற பாதாளம் உன் நிமித்தம் அதிர்ந்து, என் வருகைக்கு எதிர்கொண்டு, பூமியில் அதிபதியாயிருந்து செத்த இராட்சதர் யாவரையும் உன் நிமித்தம் எழுப்பி. வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளவு சத்தியமாக இருக்கிறது. நான் கீழே இறங்குவதை தாமதப்படுத்துகிறேன் எனத் தெரிந்தவுடன் அந்த உருவம் எனது கரங்களை தனது இரும்பு கரங்களால் பற்றி பிடித்து என்னை அந்த வாசலுக்கு இழுத்துச் சென்றது. அந்த உருவம் அப்படி செய்தபோது மேலே அந்த இருட்டிலிருந்து அந்த பாதாளமே அதிரும்படியாக, இடிமுழக்கம் போல ஒரு குரல் கேட்டது. அது ஒரு ஆணின் குரலைப் போல இருந்தது. ஆனால் அந்த குரல் என்ன சொன்னது என்று புரியவில்லை. அது ஆங்கிலமல்ல. எனக்கு புரியாத ஒரு அந்நிய பாஷை அது. அது கடவுளா, இயேசு கிறிஸ்துவா, இல்லை தேவ தூதரா யார் என்று தெரியாது. ஆனால் அந்த ஓரிரு வார்த்தைகளுக்கே அந்த இடம் அதிர்ந்தது. உடனே அந்த பயங்கரமான உருவம் என் கையை பிடித்திருந்த தனது இரும்பு கரத்தை எடுத்துக் கொண்டது. அவ்வளவு தான். ஒரு காந்த சக்தி என்னை மேலே உறிஞ்சியது. ஏதோ ஒரு சக்தி, வல்லமை சூழல் காற்று போல என்னை அப்படியே பின்னுக்கு இழுத்தது. நான் அந்த கொடிய நரகத்தின் வாசலை விட்டு விலகி தூரமாக விலகி வந்து ஒரு ஓரத்தில் நின்றேன். என் உடல் நடுங்கிக் கொண்டு இருந்தது. நாக்கெல்லாம் வறண்டு விட்டது. நெஞ்சை அடித்துக் கொண்டு தாங்க முடியாத வலி, வேதனை, பயம், கொலை நடுக்கம். மேலே இருந்து ஏதோ ஒரு காந்த சக்தி என்னை கவர்ந்து இழுத்து உறிஞ்சியது போல நான் அப்படியே அந்த இருட்டில் மேல் நோக்கி இழுக்கப்பட்டு, நான் மிதக்க ஆரம்பித்தேன். மிதந்து மேலே வர வர கொஞ்சங்கொஞ்சமாக வெளிச்சம் தெரிய ஆரம்பித்தது. நான் என்னுடைய தாத்தா வீட்டின் போர்டிகோவிற்கு வந்தேன். திறந்து இருந்த வீட்டின் வாசல் வழியாகவோ, ஜன்னல் வழியாகவோ அல்ல. சுவரின் வழியாக. உள்ளே உட்புகுந்து நுழைந்து ஷீவுக்குள் காலை நுழைப்பது போல நான் என் உடம்புக்குள் புகுந்தேன். நான் அப்படி என் உடலுக்குள் புகுவதற்கு முன்பாக எனது பாட்டி எனது கரங்களை பிடித்துக் கொண்டு கட்டிலின் விளிம்பில் இருப்பதைக் கண்டேன். நான் எனது உடலுக்குள் நுழைந்தவுடன் அவர்களோடு பேசினேன். பாட்டி, நான் மறுபடியும் போகப் போகிறேன், திரும்பி வரமாட்டேன் என்றேன். நீ திரும்பவே மாட்டாய் என்று நினைத்தேன் என் செல்வமே என கண்களில் நீர் மல்க எனது பாட்டி எனது கரங்களை இறுகப் பிடித்து கொண்டாள். அம்மா எங்கே? நான் அவளுக்கு குட்பை சொல்லனும் என்றேன். நீ எங்களை விட்டு போயிட்டேன்னு நான் உம் அம்மா கிட்டே சொன்னேன். உன் அம்மா அப்படியே அதிர்ந்து ஓடி பிரேயர் ரூமில் முழங்கால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாள் என்றார்கள். மம்மியிடம் கூறுங்கள் I love her என்றேன். பாட்டி அம்மாவை கூப்பிட எழுந்தார்கள். பாட்டி என்னை விட்டு போகாதே. நீ இல்லாத சமயத்தில் நான் மீண்டும் போய் விடுவேனோன்னு எனக்கு பயமாயிருக்கு என்றேன். பாட்டி என்னை அப்படியே அவளது மெலிந்த கரங்களுக்குள் என்னை தூக்கி மார்போடு அணைத்துக் கொண்டு இல்லை என் செல்லமே, உன்னை விட்டு நான் எங்கேயும் போகமாட்டேன். கவலைப்படாதே எனக் கூறியவாறே தன் முகத்தோடு முகம் வைத்து என்னை இறுக்கி முத்தமிட்டாள். நானும் பாட்டியை முத்தமிட்டேன். I love you பாட்டி என்று நான் மெதுவாக கூறும் போதே, நான் மறுபடியும் என்னிலிருந்து நழுவுவது தெரிந்தது. இரண்டாம் முறை என் இதயத்துடிப்பு நின்றது. பாட்டி நான் போகிறேன், குட்பை. பாட்டியின் கழுத்தை நான் இறுக்கமாக கட்டிக்கொண்டு இருக்கும் போதே என்னுடைய இருதயத் துடிப்பு இரண்டாம் முறையாக நின்றது.
50 ஆண்டுகளுக்கு முன்பாக இது நடந்து இருந்தாலும் அது இப்போதுதான் நடந்தது போல என் நினைவில் பசுமையாக இருக்கிறது. என் உடம்பில் இரத்த ஓட்டம் நின்றதை என்னால் உணர முடிந்தது. முதலில் எனது கால் பெருவிரல், பாதம், கணுக்கால், முழங்கால், இடுப்பு, வயிறு, இருதயம் என ஒவ்வொன்றாக மரத்துப்போனது. நான் எனது உடலை விட்டு எவ்விக் குதித்து வெளியே வந்தேன். வெளியே வந்து அந்த அதல பாதாளத்திற்குள் கீழே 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 போய்க் கொண்டே இருந்தேன். அப்படி நான் போனது ஒரு சில வினாடிகள் தான். ஆனால் அது முடிவே இல்லாத ஒரு யுகம் போல் தோன்றியது. கும்மிருட்டு என்னை முழுமையாக மூடிக்கொண்டது. மேலே தெரிந்த வெளிச்சம் சுத்தமாக மறைந்தது. நான் இன்னும் கீழே போகப்போக அந்த குழி மிகவும் சூடாக, அதிக வெப்பமாக, தாங்க முடியாத அளவு உஷ்ணநிலைக்கு வந்தபோது அந்த பாதாளக் குழியின் அடிமட்டத்திற்கு வந்துவிட்டதை நான் உணர்ந்தேன். பின்பு நரகத்தின் வாசலை. தீப்பிழம்புகளால் பழுக்க காய்ச்சிய இரும்பு போல இருந்த அந்த எரி நரகத்தின் வாசலைக் கண்டேன். அதை நெருங்க நான் அஞ்சியபோது அந்த பயங்கரமான இராட்சத உருவம் என் அருகில் வந்ததை உணர்ந்தேன். ஒரு காந்தம் என்னை வேகமாக அந்த அக்கினி வாசலுக்கு இழுத்தது. அந்த இராட்சத உருவம் என் கரத்தை பட்டியது. மீண்டும் யாரோ ஒருவர் இடிமுழக்கம் போன்ற ஒரு குரலில் ஏதோ சில வார்த்தைகள் கூறினார். அந்த சில வார்த்தைகளுக்கு அந்த இடமே அதிர்ந்தது. உடனே அந்த உருவம் என் கரத்தை விட்டது. நான் மீண்டும் மேல் நோக்கி ஒரு காந்தம் போல உறிஞ்சி இழுக்கப்பட்டு மிதந்தேன். மேலே வரவர சிறிது சிறிதாக வெளிச்சம் தெரிய ஆரம்பித்தது. நான் அந்த பாதாளப் படுகுழியிலிருந்து வெளியே வந்தேன். ஆனால் இம்முறை எனது படுக்கையின் முகப்பில் வந்து நின்றேன். மூன்றாம் முறை மூச்சு நின்றது. எனது உடல் அந்த கட்டிலில் கிடப்பதை பார்க்கிறேன். பாட்டி எனது கரத்தை பிடித்துக் கொண்டு இருக்கிறாள். நான் எனது உடலுக்குள் புகுந்தேன். எனது கண்கள் லேசாகத் திறந்ததையும் எனது கை விரல்கள் பாட்டியின் கரத்தை சற்று வலுவாக பிடித்ததையும் உணர்ந்த என் பாட்டி என்னை ஆச்சரியத்தோடு பார்த்தாள். நான் பாட்டியோடு மெதுவாக பேசினேன். பாட்டி மீண்டும் நான் போகிறேன். இனி வர மாட்டேன். தாத்தா எங்கே? தாத்தாவுக்கு குட்பை சொன்னேன்னு சொல்லு. நான் போகிறேன். குட்பை. மூன்றாம் முறையாக எனது இருதயம் தனது துடிப்பை நிறுத்தியது. நான் எனது உடம்பிலிருந்து எவ்விக் குதித்தேன் கீழே கீழே. பாதாளக் குழிக்குள் அடிமட்டம் தெரியாமல் போய்க் கொண்டே இருக்கிறேன். இது எனக்கா நடக்கிறது? ஒருவேளை இது எனது பிரமையோ? இது உண்மையாக இருக்க முடியாது. பிறகு நான் நினைக்கிறேன். இது மூன்றாவது முறை. இம்முறை நான் பிழைக்க மாட்டேன். திரும்பி வரவே மாட்டேன் என்று என் எண்ணம் ஓடுகிறது. இருள் என்னைச் சூழ்ந்து கொள்கிறது. வேதத்தில் மத்தேயு அதிகாரம் 8 வசனம் 12 இல் புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்குமென்று எழுதியிருந்தது உண்மைதானோ? No no oh my God, நான் ஒரு கிறிஸ்தவன். உம்முடைய சர்ச்சுக்குப் போகிறவன். முழுகி ஞானஸ்நானம் பெற்றவன் என்று உரக்க கத்துகிறேன். ஒரு பதிலும் இல்லை. அந்த கார இருளில் என் குரலின் எதிரொலியை மாத்திரமே கேட்க முடிந்தது. மீண்டுமாய் உரக்க கத்துகிறேன். நான் ஒரு கிறிஸ்தவன். நான் நரகத்துக்குப் போகக்கூடாது ஆண்டவரே. நரகத்துக்கு தப்பித்து பரலோகம் செல்ல ஒரு வெறும் கிறிஸ்தவனாகவோ வாராவாரம் சர்ச்சுக்கு செல்பவனாகவோ முழுகி ஞானஸ்நானம் பெற்றவனாகவோ மட்டும் இருந்தால் போதாதே. நான் அடித்தொண்டையிலிருந்து கத்திய கத்து அந்த இருளில் ஊடுருவிப் பாய்ந்து அப்படியே அலை அலையாய் எதிரொலித்தது.
அதை கேட்கவே எனக்கு பயமாக இருந்தது. மீண்டும் அந்த எரி நரகத்தின் வாசலை அடைந்தேன். அந்த இராட்சச உருவம் என் கையை பற்றி பிடித்து இழுக்க, மீண்டும் அந்த குரல் அதட்டியது. நான் விடுவிக்கப்பட்டு மேலே இழுக்கப்பட்டேன். நான் மறுபடியும் எனது படுக்கை அறைக்குள் வந்து எனது உடலுக்குள் புகுந்தேன். கண் விழித்துப் பார்த்தால் என் தாத்தாவின் சுவர் கெடிகாரத்தில் மணி 7:40. ஆக மூன்று முறை என் உயிர் பிரிந்து, நான் எரி நரக வாசல் வரை சென்று வந்தது எல்லாம் 10 நிமிடத்திற்குள் நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் அதை அனுபவிக்கும் போதோ யுகயுகமாக வேதனைப்பட்டது போன்ற ஒரு உணர்வு. தேவ மகிமை வெளிப்பட்டது. அதன் பிறகு 16 மாதங்கள் நான் படுத்த படுக்கையாகவே இருந்தேன். என்னை பரிசோதித்த ஐந்து டாக்டர்களுமே, நீ பிழைத்திருக்க லட்சத்தில் ஒரு துளி கூட சான்ஸ் இல்லை. எந்த நிமிடத்திலும் உயிர் பிரிந்து விடலாம் எனக் கூறிவிட்டனர். என்னுடைய 16வது பிறந்த நாளுக்கு 4 நாட்களுக்கு முன்பு எனது உடல் மிகவும் மோசமானது. வெளியே 106 டிகிரி டெம்பரேச்சர் இருந்தாலும் குளிர் ஜுரத்தில் எனது உடம்பு தூக்கி தூக்கி போட்டது. பல கம்பளிகளை போட்டு மூடி, ஹாட்பேக்குகளை எனது உடம்பின் பல பாகங்களில் வைத்தாலும் நான் நடுங்கிக் கொண்டு இருந்தேன். எனது முடிவு நெருங்கிவிட்டது என்பதை சாவோடு எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தைக் கொண்டே என்னால் தெளிவாக அனுமானிக்க முடிந்தது. அப்போது மணி மதியம் 1:30. நான் என் தம்பியிடம் ஓடு அம்மாவை உடனே கூப்பிடு. குயிக். நான் குட்பை சொல்லனும் என மிக அவசரமாக கூறினேன். அவன் ரூமை விட்டு பறந்தான். அவன் போன உடனே அந்த அறை முழுவதும் தேவனின் மகிமையில் நிறைந்தது. ஸ்தேவானை கல்லெறிந்து கொன்ற சமயத்தில் தேவ மகிமையை கண்டேன் என்று அப்போஸ்தலர் 7வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் தேவ மகிமை வெளிப்பட்டதையும், அது தூய, பளிச்சிடும் பளீர் வெண்மையுடன் மேகம் போல வெளிப்பட்டதையும் பல இடங்களில் காணலாம். அது போல பளீரென ஒரு வெளிச்சத்தினால், பனிப்பிரதேசத்தில் சூரியன் எப்படி தகதகவென பிரகாசிக்குமோ அதையும் விட அதிபிரகாசமாய் எனது அறை முழுவதும் நிரம்பி பிரகாசித்தது. நான் எனது உடம்பை விட்டு வெளியே வந்து எழும்பி அந்த மகிமையின் பிரகாசத்தில் பிரவேசித்தேன். எனது வீட்டுக் கூரை வரை நான் மேலே சென்று கீழே பார்த்தபோது எனது கால்கள் அப்படியே நிலை குத்தி நிற்க, திறந்த வாயுடன் எனது சடலம் படுக்கையில் கிடப்பதை என்னால் காண முடிந்தது. எனது தாய் என்னை குனிந்து பார்த்து திறந்திருந்த என் கண்களை மூடி, எனது வாயையும் மூட பார்க்கிறாள். கனிவான கர்த்தரின் கம்பீர குரல். அப்பொழுது தெளிவான ஆங்கிலத்தில் ஒரு குரலை கேட்டேன். அது இயேசு கிறிஸ்துவினுடைய குரலாகத்தான் இருக்க வேண்டும். அது மிகவும் மென்மையாக, தெய்வீக அன்பை வெளிப்படுத்தும் படியாக, செவிகளில் விழும் போதே தேனாகப் பாய்கின்ற இனிமையோடு, அதே சமயத்தில் ஊடுருவிப் பாய்ந்து, எப்பேர்ப்பட்ட கடினமான இருதயத்தையும் உடைத்து, இளக்கி செயல்பட வைக்கும் வல்லமையோடு, சர்வத்தையும் உண்டாக்கி அடக்கி ஆளுகின்ற சக்தியின் கம்பீரத்தோடு, கோ பேக் திரும்பிப் போ. உன் வேலை பூமியில் இன்னும் முடியவில்லை என ஒலித்தது. நான் கீழே இறங்கி எனது அறைக்குள் வந்து எனது உடலுக்குள் நுழைந்தேன். எனது கரத்தை பிடித்திருந்த என் அன்னையிடம், மம்மா, நான் இப்போது சாகப் போவதில்லை என்று கூறினேன்.
நான் அந்த சமயத்தில் சாகப் போவதில்லை என்று சொன்னதாக அம்மா நினைத்தார்கள். ஆனால் நான் எனது ஃப்ளைப்பை முழுமையாக வாழப்போகிறேன். கர்த்தரின் ஊழியத்தை செய்யப்போகிறேன். அதுவரை நான் சாகப் போவதில்லை என்று நான் நினைத்து சொன்னது அவர்களுக்கு புரியவில்லை. ஒரு வருடம் கழித்து நான் ஆண்டவரோட வார்த்தைகளை முழு விசுவாசத்துடன் பற்றிக் கொண்டு அதன்படி செயல்பட்டபோது, டாக்டர்களும் மருத்துவ உலகமே ஆச்சரியப்படும்படியாக முழுமையாக பரிபூரணமாக குணமாக்கப்பட்டேன். பரிசுத்தமுள்ள தேவ பிரசன்னம். பல வருடங்கள் கழித்து நான் மகிமையில் நுழைந்ததையும், மீண்டும் உயிர் பெற்றதையும் எனது மம்மி நினைவு கூர்ந்தபோது அவர்கள் கூறினார்கள். உன் தம்பி கிச்சனுக்குள் ஓடி வந்து மூச்சிரைக்க, மம்மா, பாட்டி. கென் செத்துக் கொண்டிருக்கிறான். கென் is dying என்றான். நான் கிச்சனை விட்டு அலறி அடித்துக்கொண்டு ஹால், டைனிங் ரூமைத் தாண்டி பெட்ரூமுக்குள் பாயப் போனேன். ஆனால் என்னால் உள்ளே நுழைய முடியவில்லை. உன் ரூம் முழுவதும் ஏதோ ஒன்று ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது போல தெரிந்தது. அது தேவனுடைய மகிமை, அவரின் உன்னத பிரசன்னம் என்பதை உணர்ந்து கொண்டேன். நான் பின் வாங்கி டைனிங் ரூமுக்குள் வந்து நின்று கொண்டு பய பக்தியோடு தலையை தாழ்த்தி ஜெபிக்க ஆரம்பித்தேன். என் பின்னாடியே தன்னுடைய 70 வயதையும் பார்க்காமல் வேகமாக ஓடி வந்த பாட்டி உன் ரூமுக்குள் நுழைய பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் போன வேகத்திலேயே ஒரு பந்தை போல திரும்பினார்கள். மறுபடியும் உனது ரூமுக்குள் செல்வதற்கு முயன்றார்கள். அப்பொழுதும் ஒரு பந்தை போல அவர்கள் திரும்பி வீசி எறியப்பட்டார்கள். ஏன் இப்படி ஆகிறது என்று புரிந்து கொள்ளாத நிலையில் மீண்டும் பாட்டி உன் ரூமுக்குள் செல்ல முயற்சி செய்தபோது ஏதோ ஒன்று அவர்களை உள்ளே நுழைய விடாமல் தடுத்திருக்கின்றது. அந்த ரூமின் வாசக்கதவை பிடித்துத் தொங்கிக் கொண்டே ரூமுக்குள் பார்த்து, லில்லி, ஏன் என்னால எதையுமே பார்க்க முடியல? ஏதோ திக்கா மூடுபனி மாதிரி, வெள்ளையான மேகம் மாதிரி ரூம் முழுக்க நிறைஞ்சு இருக்கு. ரூமுக்குள்ள எதுவுமே தெரியலை. என்னால உள்ள போகவும் முடியல. ஏன்? என பாட்டி சொல்ல, நான் பாட்டியிடம், நாம் சிறிது நேரம் அப்படியே வெளியே வெயிட் பண்ணுவது நல்லது எனக் கூறிவிட்டு மீண்டும் தலையை தாழ்த்தி ஜெபிக்க ஆரம்பித்தேன். 10 நிமிடம் குழம்பித் தவித்து, பரிதவித்து நின்ற பாட்டிக்கு சிறிது நேரத்தில் மேகம் அப்படியே மேலே போவது போல, வெண்பனி மறைவது போல தெரிந்திருக்கிறது. ஆனால் அந்த வெண்மேகத்தின் கடைசித் துளி மறையும் வரை ரூமுக்குள் செல்ல எங்களுக்கு தைரியம் வரவில்லை. பாட்டி அந்த வாசலிலேயே நின்று அனைத்தையும் பார்த்தார்கள். எல்லாம் போயிடுச்சு நு பாட்டி சொன்ன பிறகு தான் நான் ரூமுக்குள் ஓடி வந்து குனிந்து உன்னுடைய மெலிந்த கரத்தை நான் எனது கரத்தில் எடுத்தபோது உன் உடம்பில் உயிர் இல்லை. ஆனால் ஒரு சில வினாடிக்குள்ளாகவே உன் உடம்பில் ஒரு உயிர் துடிப்பை நான் உணர்ந்த அதே நேரத்தில் நீயும் கூறினாய், மம்மா நான் இப்போது சாக மாட்டேன் என்று. மரித்தாலும் கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருப்போம். அன்று முதல் மரிக்கும் கிறிஸ்தவர்களுக்காக, அவர்கள் சின்ன வயசில் மரித்தாலும் சரி, இல்லை நடுத்தர வயதிலோ அல்லது வயதான பிறகு மரித்தாலும் சரி, நான் அவர்களுக்காக வருத்தப்படுவதே கிடையாது. ஏனென்றால் ஒரு பரி பூரண சுகமடைதல் என்பது நமக்கு உரியது, சொந்தமானது. இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தால் நமக்கு சம்பாதித்துக் கொடுக்கப்பட்டது. அதையும் மீறி ஏதாவது ஒன்று நமக்கு நடக்கிறதென்றால் அது தேவ சித்தம். நாம எல்லோருமே ஒரு நாள் இந்த உடலை விட்டு போகத்தான் போறோம். ஆனால் கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவன் ஒருத்தன் இறந்தான்னா அவன் நிரந்தரமா வாசம் செய்யப்போகும் சொர்க்கத்திலே அவனோட வீட்டுக்குத்தான் போகப் போறான்.
அதனால நான் அவங்களுக்காக வருத்தமோ கவலையோ படுறதே இல்லை. ஏன்னா அவங்க எங்கே போவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவை அறியாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத மறுதலிக்கின்றவர்களின் கதி. நான் வியாதி படுக்கையில் இருந்த போது என் பாட்டிக்கு தூரத்து உறவில் ஒரு கசின் ஒருவர் இருந்தார்கள். 3 மாசத்துக்கு ஒரு முறை எப்போதாவது பாட்டியை பார்க்க வருவார்கள். அவர்கள் ஒரு டைப்பு. பயங்கர முன்கோபி. பக்கா நாஸ்தீகம். யாருமே அவர்களிடம் இயேசு கிறிஸ்துவைப் பற்றியோ அல்லது கடவுளைப் பற்றியோ வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசி விட முடியாது. அப்படியே பிலுபிலுவென்று பிடித்துக் கொண்டு நம்பளை உண்டு இல்லைன்னு ஒரு வழி ஆக்கிவிடுவார்கள். அவங்களோட மகள் வந்து கையை பிடித்து தரதரவென்று அங்கிருந்து இழுத்து கொண்டு போனால் ஒழிய விடமாட்டார்கள். நாத்திகம் பேசிய பாட்டியின் பரிதாபம். நான் பிழைத்தெழுந்து தேவ ஊழியத்துக்கு வந்து பல வருடங்கள் ஆன பின்பு ஒருநாள் என் மனைவியின் தகப்பனார் ஒருநாள் போன் செய்து, உன் பாட்டியின் தூரத்து உறவினரான அந்த ஆன்ட்டி மரணப்படுக்கையில் இருக்கிறதா அவங்களோட பொண்ணு சொன்னா. முடிஞ்சா ஒரு தடவை அவங்களை போயி பாத்துட்டு வாங்க னு சொன்னார். நான் உடனே அவர்களை காணச் சென்றேன். அந்த ஆண்டியின் மகள் என்னை வரவேற்று அவர்களின் அம்மா இருக்கும் நிலையை கூறி கண் கலங்கினார்கள். கென்னத், என் அம்மாவை உனக்கு நினைவிருக்கிறதா? கடவுளை பத்தி அவங்க கிட்டே யாருமே பேச முடியாது. டாக்டர்கள் சில நிமிஷத்துக்கு முன்னாடி தான் no hope she is dying னு சொல்லிட்டு போனாங்க. எங்கம்மாவோட நீ பேசுவியா? என்று மிகவும் பரிதாபமாக கேட்டார்கள். ஓ, கண்டிப்பாக பேசுகிறேன் என்றேன். என் கரத்தை பிடித்துக் கொண்டு அவர்கள் அம்மா படுத்து இருந்த பின் ரூமுக்கு கூட்டிச் சென்றார்கள். 72 வயசு தான் ஆன போதிலும் வியாதியினால் மிகவும் மெலிந்து தோலெல்லாம் சுருங்கி இன்னும் அதிக வயதானவர் போல தோற்றமளித்தார்கள். ஒரு ஆஸ்பத்திரிக் கட்டிலில் பாதி உட்கார்ந்த நிலையில் கண்கள் எங்கோ பார்த்தபடி நிலை குத்தி நிற்க, திறந்த வாயுடன் தலை ஒரு பக்கம் சாய்ந்த நிலையில் இருந்தார்கள். மூச்சு சரியாக விட முடியாமல் தொண்டை குழியில் அது சிக்கி கர்முர் என்று சத்தம் வந்து கொண்டிருந்தது. கையை பிடித்துக் கொண்டு அந்த ஆண்டியின் மகள் பல முறை கூப்பிட்ட போதும் பதிலில்லை. உடம்பில் ஒரு அசைவும் இல்லை. கண்களும் திரும்பவில்லை. காதுக்கருகில் குனிந்து கொஞ்சம் சத்தமாக, மம்மா யார் வந்திருக்கான்னு பாருங்க. காய்ந்து போயிருந்த உதடுகள் மட்டும் சிறிது அசைந்து, யாரு என்று அடி தொண்டையிலிருந்து ஒரு சத்தம் காற்றோடு லேசாக வந்தது. கென்னத், லில்லி ஆண்டியின் மகன். பாஸ்டர் ஆகியிருக்காரே அந்த கென்னத் உன்னை பார்க்க வந்திருக்கார் என்றாள். பாஸ்டர்ங்கிற வார்த்தையை கேட்டவுடனேயே அவர்கள் உடம்பில் யாரோ ஊசி குத்தியதைப் போல ஒரு சின்ன ஜெர்க் குலுங்கல். அந்த மெலிந்த கரம் மாத்திரம் சைடில் நடுக்கத்தோடு தடவிப் பார்த்து, கென்னத். கென்னத். எங்க இருக்கே? என்று என் கரத்தை பிடித்துக் கொண்டார்கள். அவர்கள் அசையவில்லை. ஒரே இருட்டா இருக்கு. கென்னத் நீ இப்போ ஒரு பாஸ்டர். போதகர். உனக்கு எல்லாமே தெரியும். There is no hell. Isn't it? நரகம்னு ஒன்னு இல்லை இல்லையா? சொல்லு ப்ளீஸ். நரகமெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு போதகரையும் சுட்டுக் கொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு பயமா இருக்கு. I am afraid. எனக்கு பயமா இருக்குப்பா. ஓ.
இருட்டா இருக்கு. ஒரே இருட்டா இருக்கு. கும்மிருட்டா இருக்கு. நான் ஒரு குழிக்குள்ளே போறேன். It is so dark. ஒரே இருட்டா. சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவர்களின் தலை தலையணையில் விழுந்தது. பிறகு அசைவே இல்லை. ஒரே இருட்டாக இருக்கிறது. ஒரே இருட்டாக இருக்கிறது. நான் குழிக்குள்ளே போறேன் என்று கூறிக் கொண்டிருக்கும் போதே அவர்கள் இறந்து நரகத்துக்கு சென்றார்கள். இதை படிக்கின்ற எனது அன்பான சகோதர சகோதரிகளே, நரகத்துக்கு விலகி பரலோகத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். இது ஒரு சிலருக்கு பழங்கதையாக தோன்றலாம். ஆனால் பழமையான வேதம் கூறும் வார்த்தைகள் இன்றும் சத்தியமாக இருக்கின்றனவே.
பாவ சிந்தனை வாழ்க்கையிலிருந்து மனமாறுங்கள். பைபிளை அதிகமாக படித்து தியானித்து அதன்படி வாழ்ந்து இடைவிடாமல் ஜெபியுங்கள். நரகத்திற்கு செல்லாமல் இருக்க ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளின்படியே வாழுங்கள். கவனமாக பைபிள் அடிப்படையில் வாழுங்கள். நீங்கள் மட்டுமல்ல, அநேகரை பரலோகத்திற்கு ஆயத்தப்படுத்துங்கள். நரகத்தில் மாட்டாமல் பரலோகம் செல்ல வேதத்தின் மூலம் சில சத்தியங்கள் பின்வருமாறு. 1. இயேசு உங்களுக்காக உங்கள் பாவம் மன்னிக்கப்பட நீங்கள் நரகத்தில் தள்ளப்படாமல் பரலோகம் வர விலைக்கிரயம் செலுத்தியுள்ளார். அதாவது சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்து உயிரோடெழுந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். 2. நீங்கள் ஆண்டவர் இயேசுவை நம்பி உங்கள் உள்ளத்தில் அவர் வரும்படி ஜெபியுங்கள். 3. இயேசுவே, உம்மை நான் நம்புகிறேன், உம்மையே என் ஆண்டவராக அதாவது தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என ஜெபியுங்கள். 4. இயேசுவே, நான் செய்த பாவங்களை மன்னியும், நான் இனி உம் பிள்ளையாய் வாழ உதவி செய்யும். ஆமென். இனி பாவம் செய்யாமல் வாழுங்கள். ஏதாவது பாவம் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டால் உடனே ஆண்டவர் இயேசுவிடம் மன்னிப்பு கேட்டு பாவத்தை விட்டுவிடுங்கள். 5. தேவனை சரியாக அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள பைபிளை அதிகமாக படியுங்கள். உதாரணமாக தேவன் பிதா, இயேசு, பரிசுத்த ஆவியானவர் என மூன்று நபராக வெளிப்பட்டுள்ளார். ஆனால் இம்மூவரும் ஒன்றாக உள்ளனர், ஒரே தேவனாக வெளிப்பட்டுள்ளனர். 6. மனிதர்கள் செய்த எதையும் தெய்வமாக வணங்க வேண்டாம். உதாரணமாக மாதா, விக்கிரகங்கள், சிலுவை, படங்கள், சிலைகள் போன்ற எதையும் தெய்வமாக வணங்க வேண்டாம். 7. மனிதர்கள் கடவுளை வழிபட ஏற்படுத்திய எந்த மதத்தையும் பின்பற்ற வேண்டாம். தேவன் ஏற்படுத்தாத மனிதர்கள் ஏற்படுத்திய எந்த வழியும் வேண்டாம். இவையெல்லாம் நம்மை நரகத்திற்கு கொண்டு சென்றுவிடும். நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காரியங்கள் பைபிளில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தவறாமல் படித்து தெரிந்து கொண்டு பின்பற்றி தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பிதாவாகிய தேவன்தான் ஆண்டவர் இயேசுவை உலக இரட்சகராக அனுப்பினார். மேலும் தேவ வழியில் நடந்த பல மனிதர்களைக் கொண்டு தம் பரிசுத்த ஆவியின் மூலமாக பைபிளை எழுத வைத்து நமக்கு கொடுத்துள்ளார். எனவே பைபிள் படி நடந்தால் நரகத்தில் மாட்டாமல் பரலோகம் செல்ல முடியும். பரிசுத்த வேதாகமத்தை படித்தால் உங்களுக்கு புரியும். 8. மரியே வாழ்க, மரியே வாழ்க என சொல்லியோ, மரியாள் சிலையை வணங்கியோ, மரியாளிடம் பரிந்து ஜெபிக்க சொல்லியோ மாட்டிக்கொள்ளாதீர்கள். இது பைபிளுக்கு கீழ்ப்படியாமல் மனிதர்கள் காட்டுகிற வழியில் நடப்பதாகும்.
நம் முன்னோர்கள் காட்டின பாரம்பரியத்தின்படி வாழாமல் பைபிள் படியே வாழ்ந்து நரகத்திற்கு தப்பித்துக் கொள்வோமாக. பொறாமை, விரோதம், எரிச்சல், வாக்குவாதம், குறை சொல்லுதல், புறங்கூறுதல், கெட்ட வார்த்தை பேசுதல், சண்டை, பகை, மன்னியாமை, பழி வாங்குதல், களியாட்டம், குடிவெறி, இச்சை, தவறான உறவுகள், துன்மார்க்க வாழ்வு, பயனற்ற வாழ்வு, சோம்பேறித்தனமான வாழ்வு, பொய்யனாயிருத்தல், அநியாயக்காரர், பிரிவினைகள், வைராக்கியங்கள், விக்கிரகாராதனை, அசுத்தம், ஒரே பாலினரை திருமணம் செய்தல், சுயபுணர்ச்சி, விபச்சாரம், திருட்டு, மந்திரம், ஜோசியம், பில்லி சூனியம், செய்வினை, கொலை, லஞ்சம் கொடுத்தல், லஞ்சம் வாங்குதல், கருக்கலைத்தல், மோசடி செய்தல், நன்மை செய்ய அறிந்திருந்தும் செய்யாமல் இருத்தல், பொருளாசைக்காரராகிய பேராசைக்காரர், பிறரை தவறாக பேசுதல், பிறரை ஏமாற்றுதல் போன்ற எந்த பாவமும் வேண்டாம். 9. ஆண்டவர் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலேயல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் சொர்க்கம் வரான். 10. மேலும் சபை கூடிவர ஏதாவது ஒரு ஆவிக்குரிய சபைக்கு செல்லுங்கள். உதாரணமாக AG search, TPM search போன்ற ஏதாவது ஒரு ஆவிக்குரிய சபை. 11. எல்லாவற்றிலும் எப்போதும் பொறுமையாக இருந்து உங்கள் குணங்களை பைபிள் படி தேவனிடம் காணப்படும் நல்ல குணங்களைப் போல மாற்றிக்கொள்ளுங்கள். 12. தேவனில் அதிகமாக அன்பு கூர்ந்து பைபிள் வசனங்களின்படி நடங்கள். நாம் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் உள்ளதால் புதிய ஏற்பாட்டின் நிருபங்களை, அதாவது ரோமர், கலாத்தியர் போன்ற புதிய ஏற்பாட்டில் உள்ள அனைத்து நிருபங்களை படித்து அதன்படி வாழ கவனமாக இருக்க வேண்டும். அதேவேளை பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு இரண்டுமே முக்கியம். பழைய ஏற்பாடு முழுவதும் படிக்கும்போது பாவம் செய்யக்கூடாது என்ற பயமும் எச்சரிப்பும் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். எனவே முழு பைபிளையும் அதிகமாக படிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியமாயிருந்து கனி கொடுக்கிறவர்களாக, அநேகரை ஆண்டவரிடம் நடத்துகிறவர்களாக காணப்படுங்கள். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே இரட்சிக்கப்படுவான் என வேதம் கூறுகிறது. எனவே பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள கவனமாக இருங்கள். 13. இடைவிடாமல் ஜெபியுங்கள். தினமும் ஆவியில் ஜெபியுங்கள். பைபிளை நன்றாக படியுங்கள். ஜெப குழுக்களை ஏற்படுத்துங்கள். குடும்ப ஜெபம், தனி ஜெபம் போன்றவைகளை செய்யுங்கள். ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். ஆத்தும ஆதாயம் செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் ஆண்டவரின் வழியில் நடத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நீங்களும் தவறாமல் இடைவிடாமல் ஜெபித்து பைபிளை இரவும் பகலும் படித்து தியானித்து அதன்படி வாழுங்கள். ஆமென். தேவனுக்கே மகிமை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.